பொதுச் செயலாளர் ஐயா மாண்புமிகு we. Anburaj அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மும்மொழி திட்டம், தேசிய கல்விக் கொள்கை திணிப்பை கண்டித்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த மாதம் 11ஆம் தேதி இங்கே மாணவரணி, இளைஞரணி அவர்களுடைய கலந்துரையாடல் கூட்டத்தில் ஒரு முடிவை எடுத்து அன்று தீர்மானமாக கொண்டு வந்த அந்த நிகழ்வு இன்று இங்கே கண்டன ஆர்ப்பாட்டமாக சிறப்பாக எழுச்சியுடன் நடைபெற இருக்கின்றது. அதே போல் இன்று தமிழகம் எங்கும் ஏறத்தாழ 57 மாவட்டங்களில், கழக மாவட்டங்களில் நடைபெறுகின்றன. காலை முதல் 18 மாவட்டங்களில் நடந்து முடிந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று சென்னையிலும் பிற பகுதியிலும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று எனக்கு முன்பாக பேசி அமர்ந்த மாநில துணை செயலாளர், திராவிட இளைஞர் கழகத்துடன் இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய வழக்கறிஞர் சகோதரி மணியம்மை அவர்களே, முன்னிலை வைக்கின்ற நமது மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, கோபால் அண்ணன் அவர்களே, ஐயா வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களே, மற்றும் இந்த தென்சென்னை ஏற்பாடு செய்த சகோதரர் வில்வநாதன் அவர்களே, அண்ணன் முத்தையன் அவர்களே, மோகன் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, கார்வேந்தன் அவர்களே, பாண்டு அண்ணன் அவர்களே, சகோதரர் தளபதி பாண்டியன் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் உட்பட இங்கே இந்த கண்டன உரையில் சிறப்பு உரையாற்ற இருக்கின்ற நமது கழகத்தின் துணைத் தலைவர் அண்ணன் கவிஞர் அவர்களே, பொருளாளர் அண்ணன் குமரேசன் அவர்களே, செயலவைத் தலைவர் சகோதரி வழக்கறிஞர் வீரமர்தினி அவர்களே, நமது பிரச்சார செயலாளர் சகோதரர் சகோதரி வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் சகோதரர் பிரின்ஸ் அவர்களே, மதிவதனி அவர்களே, இங்கே நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற சகோதரர் தொண்டரம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஓரிரு செய்திகளை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு, ஏற்கனவே சொன்னது போல் கவிஞர் அண்ணனும் மற்றவர்களும் இங்கே பேச இருக்கிறார்கள். மழை காரணமாகவும் இந்த கூட்டம் விரைவில் முடிக்க வேண்டும் என்று துணைத் தலைவர் அவர்கள் ஆணையிட்டார்கள். அதன் பெயரில் ஓரிரு செய்திகளை மட்டும் கூற வருகிறேன். திராவிட கழகம் என்னைக்குமே இந்த நீட்டையும், நீட்டை தவிர NEPயும் கொள்கையும் நாள் முதலன்று எதிர்த்து கொண்டு வருகிறது. எல்லா விஷயத்திலையும் திராவிட கழகம் முன்னோடியாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும் வகையில் ஒவ்வொரு காரியமும் நாம் செய்து வருகிறோம். எனக்கு நினைவு கூர்ந்து 2017-18 அந்த ஆண்டுகளில் இங்கே அரசாங்கத்திலிருந்து கல்வித்துறையிலிருந்து அங்கே ஒன்றிய அரசை போய் கலந்து ஆலோசனை கூட்டம், முதல் கூட்டம் நடைபெறுகிறது NEPக்காக. அவர்கள் அரசாங்க அதிகாரிகள் தேடி வந்த இடம் பெரியார் திடல். நாம் என்ன சொல்கிறோம், நம் கருத்து என்ன என்று கேட்டுக்கொண்டு அதன் அடிப்படையிலேயே அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் இடம்பெற்றார்கள். நம்மளுடைய குரல் அங்கே ஒலித்தது, தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. திராவிட கழகம் தொடர்ந்து ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் இது சம்பந்தமாக நாம் நடத்தி இருக்கிறோம். பல்வேறு இடத்துல மாநாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அண்மையில கூட நான் அங்க மத்திய பிரதேச முதலமைச்சர் அவர்கள் கூட இந்த கூட்டத்துல ஒரு 2-3 நாட்கள் முன்பாக ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய போது கூட சொன்னார். ஒரே ஒரு சிறப்பு என்னவென்றால், தொடர்ந்து தமிழகத்திலிருந்து இந்த எதிர்ப்பு குரல் வருவதனால்தான் தமிழகம் எல்லாத்திலும் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. இதை அவங்க 2-3 மாநிலத்துல மட்டும் பாக்குறோம். அவர் சொல்றாரு, நான் இருந்த என்னுடைய மாநிலத்திலேயே எப்படி வந்து கல்வி வந்து சீர்கெட்டு போயிருக்கிறது. இவங்க சொன்னாங்கல்ல கொள்கை, இந்த இருமொழி கொள்கை, நாங்க வந்து ஹிந்தியிலையும் மற்ற மொழியிலையும் கூட நாங்க நூல்கள்லாம் எடுத்துட்டு வர பார்த்தோம், ஆனால் அது வெற்றி பெறவில்லை. மருத்துவத்திலையும் சரி, டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லக்கூடிய அந்த பாடத்திட்டங்களை எல்லாம் அவர்கள் ஹிந்தியில் மொழிபெயர்த்து செய்தார்கள். ஆனால் இன்று மட்டும் அது நிலைக்கவில்லை. சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு கட்டம் மட்டும் அது செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று பார்ப்பார்கள். நான் அதை தான் பார்ப்பேன். இங்கே பேசின கவிஞர் அண்ணன்கள் பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, எப்படி 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நம்பர் 1 இருக்கு. அவர் ரொம்ப பாராட்டின ஒரு விஷயம் என்னன்னா, 0 டிராப் அவுட் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த மிடில் ஸ்கூல்ல இருந்து 0 டிராப் அவுட் ஏஜ், அதுவும் பெண்கள் டிராப் அவுட்டே ஆகாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு அப்படின்றது 2024 ஆய்வறிக்கையில் கூறுகிறது. இதை முறியடிக்கிறதற்கு தான் இந்த NEP மாதிரியான இந்த திட்டங்கள். இந்த NEP அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு அது கூட NEEPன்னு வச்சிருக்கலாம், இல்லைன்னா NEPன்னு சொன்னா கூட நேஷனல் எலிமினேஷன் ப்ராசஸ்ல இது வந்து முக்கியமாக எஜுகேஷனை எலிமினேட் பண்றதுக்காக முயற்சியில தான் இதை வச்சிருக்கிறாங்க. இது எஜுகேஷன் பாலிசியே கிடையாது.
இந்த திட்டம் மட்டும்தான் இந்த பாலிசின்னு அவர் சொல்றாரு. பாலிசி வந்து இது வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண முடியாத ஒரு பார்லிமெண்ட்ல நடந்த இந்த ஒரு விவாதம் இல்லை, ஒரு டிபேட் இல்லை, ஒரு எந்த விஷயம் இல்லாம இந்த இதை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இது RSS திட்டம். அவங்களுடைய கருத்தை எப்படி மாணவர்களிடையே எடுத்து செல்வது என்பதற்கான முயற்சி தான் இந்த NEP. அதனால தொடர்ந்து திராவிட கழகம், திராவிட கழகத்தை சார்ந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து இதை எதிர்க்கிறது. இதை கடைசி வரை எதிர்ப்போம். இது என்றுக்கும் நாம் விடமாட்டோம் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. இந்த குருகுலம் சிஸ்டம்ன்ற மாதிரி இவங்க வந்து குருக்கள் பயிற்சிகள் தான் இதுல முழுமையாக கவனம் செலுத்தி வருகிறார்கள். அவங்க சொல்றாங்க இதுல இருந்து எப்படி அப்படின்னா, ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இடத்துலையும் பாத்தீங்கன்னா இந்த வைஸ் சான்சலர்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் கூட என்ன மாதிரி தேர்வுகள் செய்யப்படுகிறார்கள் என்றால், இவர்கள் எல்லாம் RSS சார்ந்த உறுப்பினர்களாக இருந்தார்கள் என்றால் அதுதான் அவர்களுக்கான முதல் தகுதி. அவர்கள் எந்த அளவில் எல்லா விஷயத்தையும் நடத்துகிறார்கள் என்பதை எல்லாரும் அறிந்தது. அனைத்து விதத்திலையும் இவங்க வந்து நம்ம தமிழ்நாடு கல்விக் கொள்கைன்றது ஒரு அருமையான ஒரு கல்விக் கொள்கை. அந்த காலத்து முதல் கல்வி ஒன்றே முதன்மையானது என்று நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் சரி, குறிப்பாக பெண் குழந்தைகள் இன்னைக்கு வந்து மார்க்கெல்லாம் வெளிவரும்போது கூட பார்ப்போம், ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா ரிசல்ட் வரும்போதும் ஆண்களை விட பெண்கள் இன்னும் அதிகமாக அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். 4.9% அதிகமா இருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலையும் பெண்கள் என்ன, குறிப்பாக எதனால் என்றால் தந்தை பெரியார் அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாட்டை நாம் எல்லாரும் கடைபிடிப்பதனால் தமிழ்நாடு இந்த நிலைக்கு வருகிறது. இதை வட மாநிலத்துல நம்ம பார்க்க முடியல. அதை அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த திட்டங்கள் எங்களால இத நடைமுறைப்படுத்தவில்லை. சுலபமான வந்து எங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம 5 விரல் இருக்குது, 6வது ஒரு விரல் வச்சா அந்த விரலை சில நேரத்துல அறுவை சிகிச்சை மூலமாக நீக்கி விடுவார்கள். 2 மொழி போதும். நம்ம வந்து வேற வேற மொழியில நம்ம வந்து லாங்குவேஜ்னு சொன்னோம்னா எத்தனையோ இன்னைக்கு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இருக்குது, AI கூடிய தொழில்நுட்பம், மற்றதை நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் இன்று சொல்லி கொடுக்கிறோம். ஆனால் அவர்கள் அந்த மாதிரி இன்னும் அவங்க ஸ்கில்டாவோ அல்லது ப்ரொஃபஷனலா என்ன செய்ய வேண்டுமோ அதற்காக சிந்திக்கவில்லை. தமிழ்நாட்டு மட்டும்தான் அதை தொடர்ந்து செய்வது காரணத்தினால் தமிழ்நாட்டை இன்று அனைத்து துறைகளிலும் நம்பர் 1 ஆக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட கொள்ள விரும்புகிறேன். அதே போல் இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக மற்ற மாவட்டங்களிலும் நடைபெறுகிறது. இந்த NEPல வந்து எக்கச்சக்கமான குளறுபடிகள், அவர்களும் இன்னும் வந்து அதை முழுமையாக அவங்களே புரிந்து கொண்டார்கள். நல்லா முதல்ல முதல்ல போட்டுருவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ இப்பயும் என்ன பண்ணியிருக்காங்க, சிபிஎஸ்சி பள்ளியில 5ஆம் வகுப்புலையும் 8ஆம் வகுப்புலையும் தேர்வு வந்து நடக்கும், இவங்க வெளியில போற வாய்ப்பு. அதுக்கு ஒருத்தவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல 3 மாசத்துக்குள்ளார அவங்க திருப்பி தேர்வு எழுதலாம், இல்லைன்னா பிறகு பார்க்கலாம். எதுக்கும் முழுமையான பதில் அவர்களிடம் இருக்காது. ஆரம்பித்துட்டோம் இந்த திட்டம். ஏற்கனவே சகோதரர் சுரேஷ் சொன்னது போல் அதற்காக நிதியை அவர்கள் ஒதுக்கவில்லை, அதற்கான ஏற்பாடுகளை செய்யவில்லை. அவசர கோலமாக இதை 2017 இருந்து பேசின வந்து அவசர கோலமாக இன்னும் அந்த பில் பாஸ் பண்ணாத வரைக்கும் அதை வந்து திட்டமிட்டு உள்ளரை திணிக்க பார்க்கிறார்கள். இதை தான் நம் தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்த்து கொண்டு வருகிறது. குறிப்பாக RSSக்கும் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், இவர்களுக்கு சாதாரண மொழியில் பேசினால் தெரியாது. அதனால கண்டனங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அவர்களை எதிர்த்து பேசினார் அவருக்கு புரியும் என்பதை அண்மையில் பேசிய பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் திராவிட கழகத்தின் இளைஞரணியும் மாணவரணியும் இந்த போர்க்கடியை உயர்த்தி உள்ளார்கள். நிச்சயமாக அவர்கள் போராட்டத்தில் வெற்றி பெறுவார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.